ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஒரே அக்கோப்போராகுது. என் பேரன் கத்திட்டு செஞ்சுட்டு ஒரே அமக்கலமாகுது. ஓகே, இருந்தாலும் இந்த வீடியோ போடணும். இது பாருங்கள், இஞ்சி எடுத்திருக்கேன். வெறும் இஞ்சி வச்சு ஊறுகாய் பண்ணுறதை நான் செய்ய போகிறேன். இதில் பூண்டு எல்லாம் சேர்க்கலாம், இருந்தாலும் அதெல்லாம் வேண்டாம். வெறும் இஞ்சி வச்சு ஊறுகாய் எப்படி பண்ணுறது செய்யுது. ஏன்னா இஞ்சி வந்து டைஜஷனுக்கு, கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளத்துக்கு, ஸ்டொமக்கு எல்லாத்தையுமே ரொம்ப நல்லது, மஸ்டானது. அதில் தான் நான் இப்போ ஊறுகாய் செய்ய போகிறேன். வாங்க, ஒன் பை ஒன்னாக என்னென்ன பண்ணணுமோ, ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் இல்லை, சிம்பிளாக தான். அது என்னென்ன பண்ணணுமோ பார்த்துலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கோம், ஸ்லோவில் தான் இருக்குது. இப்போ சும்மா ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் ஃப்ரை பண்ண போகிறோம், கடுகும் வெந்தயமும். ஸோ அது பண்ணிவிட்டு அப்புறம் வேறு என்னென்ன பண்ணுன்றது பார்க்கலாம். இந்த பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம். இதை நம்ம ட்ரையாக வறுத்துக்கணும், இது பவுட்ரு பண்ணுறதுக்காக. ஏன்னா சீரகம் வந்து மஸ்ட்டு. நம்ம இது வந்து ஜீரணத்துக்கு ஆல்ரெடி இதுவும் போட்டிருக்கோம், ஜிஞ்சரும். ஸோ இதுவும் அதுவும் போட்டிருக்கோம். ஏன்னா அது ரொம்ப நல்லது, அதனால தான். இப்போ வறுத்து போட்டுட்டு இதில் இது வறுத்து போட்டுட்டேன். இதை வந்து கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அரைச்சிக்கலாம். பவுடரை இது பண்ணணும். இதில் நம்ம வந்து ஜிஞ்சரும் அரைச்சிக்கலாம். ஜிஞ்சர் இப்போ வந்து ஃப்ரை பண்ணணும், எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணணும். அந்த ஈரத்தன்மைலாம் போச்சுன்னா தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். டேஸ்ட்டாக எண்ணெயில் பொரிக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா இதுக்கு ரொம்ப காரத்தன்மை, இது கொஞ்சம் நம்ம பார்த்து பக்குவமாக செய்யணும். செய்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், நல்லா எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் தரமாக தான் ஊற்றிருக்கேன் நான். இது குக்கிங் ஆயில் தான், நல்லெண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் கொஞ்சம் தான் இருக்குது, அதை லாஸ்ட்டில் ஊற்றலான்னு வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாராளமாக ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் காரத்தன்மையும் குறையும். நல்லா செவந்து வந்துருச்சுனாக்கா ஈரத்தன்மையும் இருக்காது. இப்போ நான் அந்த மாதிரி தான் எடுத்துட்டேன். இதை ஆற வச்சு அந்த கடுகு இதில் வறுத்துருக்கேன் இல்லையா, அதில் போட்டு இதுவும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி, அது மாதிரி பவுட்ரு அரைச்சிட்டு அதில் போட்டு பேஸ்ட் ஆக்கணும். இந்த பாருங்க, பவுட்ரு பண்ணிட்டேன், ஆறிடுச்சு, நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு எலும்பு சைஸ் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். இந்த புளி நல்லா, அது ஏற்கனவே எதுவுமே இல்லாத புளி நல்லா க்ளீனாக சூப்பராக இருக்கும். அதனால் அந்த புளி போட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு தாளிக்கணும். இது பாருங்க, பேஸ்ட் அரைச்சிட்டேன். கொஞ்சமாக நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா இவ்வளோ பேஸ்ட்டை வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றி இந்த அளவுக்கு இது பண்ணிடணும். ஏன்னா பாயில் பண்ணுறதுல அதுவும் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு இப்போது இதில் நம்ம தாளிச்சிடலாம். இது பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது பொரியுது, பொரியட்டும். இதுக்கு உண்டான பொருள் எல்லாம் நம்ம இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயம் மஸ்ட்டு. இது அது பெருங்காயம்லாம் ரொம்ப மஸ்ட்டு ஊறுகாய்க்கு. ஸோ அதெல்லாம் போடணும், பொரியட்டும்.
பாருங்கள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், இஞ்சி காரம் இல்லையா, ஸோ அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக போடணும். எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டோம்னாக்கா காரம் கொஞ்சம் அடங்கிடும். ஸோ இந்த மாதிரி, ஆனால் ஸ்லோவில் வச்சு தான் செய்யணும், கருகிடும். ஸ்லோவில் வச்சு தான் செய்யணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், அது பேஸ்ட்டு போட்டுட்டேன். இது நல்லா அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு அண்டு பெருங்காயம் போடணும். பாருங்கள், எல்லாம் போட்டு கலந்துட்டேன். கலந்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் கலந்தேன். ஏன்னா அதுக்குள்ளே கருகிடக்கூடாது. இன்னும் போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டுட்டு தான் லாஸ்ட்டில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சு தான் செய்யணும். இப்போ வந்து எல்லாம் கலக்கிட்டுனா பெருங்காயம் போடணும். நல்லா ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே இருக்கும், ஒரு 1.25 ஸ்பூன் கிட்டே இருக்கும் பெரிய ஸ்பூனில். இது பெருங்காயம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சால்ட்டாக இது போட்டிருக்கேன், கருவேப்பிலை பவுட்ரு. ஏன்னா கருவேப்பிலை நான் தாளிக்கிறப்ப போடலை, பவுட்ரு போட்டாக்க அதோடு கலந்துடும் இல்லையா, ஸோ அதனால தான் இப்போ கருவேப்பிலை போடல, பொடி போட்டிருக்கேன், கருவேப்பிலை பொடி. இதை கலக்கிடலாம். லாஸ்ட்டாக பாருங்கள், வெல்லம் அண்டு உப்பு போட்டுட்டேன். இப்போ எல்லாமே போட்டுட்டோம் நம்ம. இதில் நல்லா கிளறி விட்டுட்டு அந்த எண்ணெய்லாம் ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சு வரணும், அதுதான் பக்குவம். இது பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஆற வச்சுட்டு ட்ரையான ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி போட்டு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஆறிட்டு பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா வெளியே இருக்கக்கூடாது. நம்ம வந்து நேச்சுரலாக செய்கிறோம் இல்லையா, ஸோ ஒரு மாதம் தான் தாங்கும். ஆனால் அதுக்குள்ளே காலி ஆகிடும். அது சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் பாருங்கள் செஞ்சுட்டேன். கொஞ்சம் நல்லா ஆறட்டும். எண்ணெய் எவ்வளோ நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இது நல்லெண்ணெயும் நான் ஆல்ரெடி நான் ஊற்றிட்டேன், சாரி அது காட்டல, முன்னாடி ஊற்றிட்டேன். சரி, ஓகே, இதுதான் இது மெத்தடு. இதனுடைய அளவெல்லாம் வந்து நான் பாக்ஸில் கொடுக்குறேன், லிங்க் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பாக்ஸில் போடணும்.
இங்கே பாருங்கள், இஞ்சி ஊறுகாய் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு இப்போ டார்க் கலரில் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சால்ட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் பண்ணுங்கள், சூப்பராக வரும். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஊறுகாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.